உயரம் குறைந்தேன் உன்னால், மணலில் வரைந்தேன் உன்னால், கடலில் கரைந்தேன் உன்னாலே. சிறகாய் விரிந்தேன் உன்னால், தரையில் பறந்தேன் உன்னால், நிறங்கள் நிறைந்தேன் உன்னாலே. ஒற்றை கிரையான் ரெண்டாய் உடைத்து கிறுக்கிடுவோம், உருளை சீவல் பையை வெடித்து நொறுக்கிடுவோம் நொறுக்கிடுவோம். கூறும்பா என் உயிரே நீ தாண்டா, கூறும்பா என் உலகே நீ தாண்டா, கூறும்பா என் உயிரே நீ தாண்டா, கூறும்பா என் உலகே நீ தாண்டா. விந்தை என்று கையில் வந்தாயே என் மனம் குளிர, தந்தை என்று பட்டம் தந்தாயே என் தலை நிமிர தலை நிமிர. கூறும்பா என் உயிரே நீ தாண்டா.